வெண்பா உருவாக்கத்தில் இரண்டாவது சுற்றுக்கு நாம் வந்திருக்கிறோம். இரண்டாவது சுற்று என்பது பட்டம் அடிக்கிற மாதிரி இல்லாமல் மேல் நோக்கி எழக்கூடிய சுற்றாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஆங்கிலத்தில் அப்வர்ட் ஸ்பைரல் என்று சொல்வார்கள், ஸ்ப்ரிங் எப்படி மேலே போகுது. அதனால் தரங்கள் மேல் நோக்கி செல்ல வேண்டும் என்பது அனைவரின் விருப்பம். இது என் போன்ற கற்றுக்கோடிகளுக்கு கத்துக்குட்டி, கற்றுக்கோடி, கற்றுக்கொள்பவன் கத்துக்குட்டி. அதனால் கத்துக்குட்டிங்கிற நம்ம சொல்ல சொன்னா கூட அதன் பொருள் கற்றுக்கோடி. அது மாதிரி என் போன்ற கற்றுக்கோடிகள் இதில் உயர்ந்து கொண்டிருக்கின்றோம். அது போன்ற அனைவரும் சிறப்பான வெண்பாக்களை படைத்து நமது அடுத்த வெளியீடு மேலும் சிறக்க வேண்டும் என்ற எனது தாழ்மையான கருத்தை சொல்லிக்கொண்டு, கோயமுத்தூர் தந்த கொடை என்ற ஈற்றடியிலே ஆறு வெண்பாக்களை புனைந்துள்ளேன். ஆலை கரும்பாய் ஆறாவேழாண்பணியும் ஆறா வேளாண்பணியும் காலை முதல் கன்றுகாலி காத்ததுவும் மேல் கொங்கில் மாயமாய் மாறிற்றே மாண்ட தொழில் வளர்ச்சி கோயமுத்தூர் தந்த கொடை. அந்த காலத்தில் ஆடு மேய்ப்போம், மாடு மேய்ப்போம், பால் கறந்து ஊற்றுவோம். இதுதான் இந்த மண்ணினுடைய பழமையான பண்பாடு. இப்போ அது மாறி மாண்ட தொழில் வளர்ச்சி கோயமுத்தூர் தந்த கொடை. இது ஒன்று. இரண்டாவது, பருத்தியை பஞ்சாக்கி பண்படுத்தி நூலாக்கி இரும்பை உருக்கி கருவி உருவாக்கி ஓயாத புத்தாக்கத்தால் ஓங்கும் பல்தொழில் கோயமுத்தூர் தந்த கொடை. பஞ்சாதி மட்டும் இல்லைங்க, பல்தொழில் தெரியுது. அறப்பணியாம் அறிவாற்றல் ஆக்கிட நாட்டில் சிறைக்கூடம் வேண்டாதிருக்க தரமான ஆயகலை அத்தனைக்கும் ஆன்ற கல்வி சாலைகள் கோயமுத்தூர் தந்த கொடை. கல்வி சாலைகள் இங்கே மிக பெரிய அளவில் வளர்ந்திருக்கிறது. நான்காவது, வணிகமாய் மாறும் வலசை உலா போதல் பிணியுற்றார் சுற்றுலா போவர் அணியமாய் தாயாரை போல் தாங்கும் தரமான மருத்துவம் கோயமுத்தூர் தந்த கொடை. மெடிக்கல் டூரிசம் சொல்றாங்க. அது வந்து பிணியுற்றார் சுற்றுலா போதல். வணிகமாய் மாறும் வலசையுலா போதல் டூரிஸ்ட். வலசைங்கிற சொல்ல நான் இங்கே கொண்டு வந்திருக்கிறேன். வலசைங்கிறது பறவைகள் வலசை போகிறத சொல்லுவது உண்டு. அது மாதிரி மாந்தர்கள் வலசை போகிறார்கள், அது சுற்றுலான்னு சொல்றோம். வணிகமாய் மாறும் வலசை உலா போதல் பிணியுற்றார் சுற்றுலா போவர். அணியமாய் தாயாரை போல் தாங்கும் தரமான மருத்துவம் கோயமுத்தூர் தந்த கொடை. மருத்துவத்தில் நமக்கு ரொம்ப சிறப்பாக உயர்ந்திருக்கிறோங்கிறத எல்லாரும் சொல்றாங்க. வெளியில வெளிநாட்டிலிருந்தெல்லாம் இங்கே மருத்துவத்துக்கு வருகிறார்கள் என்பது கோயமுத்தூர் வந்து சொல்றது. அடுத்தது, வாருங்கள் என்றே வரவேற்று வந்தித்து சோறுண்டே ஓய்வெடுத்து செல்கவென ஆர்வத்தால் ஆயமுறையால் அன்பாய் ஆன்ற உபசரிப்பே கோயமுத்தூர் தந்த கொடை. வாங்க போங்க. ஆறாவது, தொங்கென்றால் தேன் சொட்டும் இங்குவரின் கொம்புத்தேன் இங்கென்று இணைத்தே இயம்புவது. வாங்க போங்க உட்காருங்க எந்திரிங்க, இங்கென்றே இணைத்து இயம்புவது. பொங்கிடும் வாயுரையோ இன்சுவை பாயாசம் போன்றிருக்கும் கோயமுத்தூர் தந்த கொடை. நன்றி.
மூன்றிசை செப்பல், ஒழுமிசை செப்பல், நூலில்
அன்பு வணக்கங்கள். கோயமுத்தூர் தந்த கொடை. ஞாலம் புகழ்கின்ற நல்லதொரு கல்லூரி, ஞாலம் புகழ்கின்ற நல்லதொரு கல்லூரி, கோலம் இடுகின்ற கோரில்லா கல்லூரி, கோலம் இடுகின்ற கோரில்லா கல்லூரி, கோவை திருநகரின் வேளாண்மை கல்லூரி, கோவை திருநகரின் வேளாண்மை கல்லூரி, கோயமுத்தூர் தந்த கொடை, கோயமுத்தூர் தந்த கொடை.
ஒரே வெண்பா பத்தாவது
அனைவருக்கும் வணக்கம். கோயமுத்தூர் தந்த கொடை. மேற்கு தொடர்ச்சி மலையின் மணப்புடன் காற்றின் குளிர்ச்சியை காணவே போற்றிடும் நேயம் சிறுவாணி நீர் சுவை எல்லாமும் கோயமுத்தூர் தந்த கொடை. பட்டீஸ்வரர் கோயிலே பட்டிக்குறி பேரூரே ஒட்டிய தென்கரையில் நொய்யலே எட்டிய நாயகி கோடியம்மன் நாடாண்ட கோவணம் கோயமுத்தூர் தந்த கொடை. முன்னேற்றம் காணும் முயற்சியாய் பஞ்சாலை இன்றளவும் கல்வி குடிநீரும் முன்னெடுத்த நாயகர் சே ப நா ஸ்டேன்ஸும் சபாபதியும் கோயமுத்தூர் தந்த கொடை. தொழில்நுட்ப கல்வி தொடங்கி உயிரி தொழில்நுட்பம் ஓங்கிடச் செய்யும் எழிலுறும் நேயமுடன் பூசா கோ கல்வி நிறுவனங்கள் கோயமுத்தூர் தந்த கொடை. மேற்கு தொடர்ச்சி மலைதான் உலகினர் ஏற்கும் அதிசயம் எட்டாகும். மாற்றத்தை நாயகர்கள் ஜி டி நாயுடு சாமிக்கண் கோயமுத்தூர் தந்த கொடை. நன்றி.
கொள்கை நிறைவேற கோபக் கனல் நிறை நெஞ்சம் அள்ளக் குறையாது அவனியிலே வெல்லும் சாயாத கொள்கையாளர் சின்னியம்பாளையத்தார் நால்வர். கோயமுத்தூர் தந்த கொடை.
குளிரும் குறைவிலா அன்பும் கொடுக்க மனமும் தின்னத் திகட்டாத தேனமிர் தெளிவும் ஆழ்ந்த அறிவும் மிக்கோர் கோயமுத்தூர் தந்த கொடை.
ஐயாவுக்கு நான் எழுதி அனுப்பிச்சிருந்தேன். அவர் திருத்தி கொடுத்துருக்காரு. ஒரு சிலது எழுத்து தெரியல, அதனால அவர் திருத்திக்குவாரு. நான் எழுதுனதை படிச்சிடறேன்.
திருத்தி வந்து கார்டு வரும், படிங்க.
சரி. வாங்க இருங்கன்னு வாயாகவே அழைத்து போங்கன்னு சொல்வோம் பொறுப்புடனே, பாங்காக தூய தமிழ் பண்பாட்டை தாங்கிட பேசுவதே கோயமுத்தூர் தந்த கொடை.
கொஞ்சம் நிறுத்தி படிங்க, கொஞ்சம் நிறுத்தி படிங்க.
சரி. கொஞ்சும் மொழியான கொங்கு தமிழ் பேசி தஞ்சமென்று வந்தவரை தாங்கிய பஞ்சாலை மாயமாகி கல்வி மருத்துவமாய் மாறியதே கோயமுத்தூர் தந்த கொடை. பஞ்சாலை மக்களுக்கே பாடுபட்ட தீரராய் அஞ்சாத நெஞ்சுடைய ராமசாமி எம்ஜிஆர் வஞ்சகர்கள் ஓயாது தாக்கியதால் ஒளிரும் சிலையானார். ஐயா அவர்கள் திருத்தியிருக்காரு, ஆனா எனக்கு எழுத்து சரியா புரியல, அதனால் நான் எழுதுனதையே படிச்சுட்டேன். வந்தவர் போக மாட்டார், வந்திங்கே தங்கிடுவார், சொந்தமான ஊருக்கே சென்றாலும் வந்துடுவார், பாயும் சிறுவாணி தண்ணீர் தான் வந்தவர்க்கு கோயமுத்தூர் தந்த கொடை. தித்திக்கும் நீராய் சிறுவாணி மக்களுக்கு ரத்ன சபாபதி தந்திட்டார், நித்தம் ஆய்ந்தேதான் பார்த்தாலே யாரும் இல்லை எங்களுக்கு கோயமுத்தூர் தந்த கொடை. நன்றி, வணக்கம்.
பத்து திங்கள் என்று தலை வைத்து வெளிக்கொணர்ந்த என் அன்னைக்கும் வெளிவந்த மாந்தர் வேலியோடு இணைந்த தந்தைக்கும் முதல் வணக்கம். இங்குள்ள அனைவருக்கும் வணக்கம். வெண்பா இலக்கிய பேரவையில் வெண்பா பாட வந்துள்ளேன். எழுத்துக்கூட்டி பாடவில்லை. இலக்கிய பேரவையில் உங்களை எதிர்கொண்டு வந்து பாடுகின்றேன். பள்ளி சென்று படிக்கும் ஐந்து வயது பிஞ்சு குழந்தையும் கூட நெஞ்சில் நிறுத்தி கொஞ்சு தமிழ் பேசும் கொங்கு தமிழாம் அந்த தமிழ் கண்டு கோயமுத்தூர் தந்த கொடையாக நான் கருதுகிறேன். செக்கிழுத்த சிதம்பரனாரை நீங்கள் கண்டதில்லை. ஆனால் அவர் நினைவாக உள்ள பூங்காவில் அவர் இருந்த செக்கை வைத்துள்ளார்கள். அது கோவை தந்த கொடையாகும்.
ஆ
சிறுவாணி நீர் குளவிலிகை இரண்டாம் தரம். அது உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, ஆனால் இங்குள்ள மக்கள் எல்லாம் அதை குடித்து பயன்பெறுகின்றனர். அது கோயமுத்தூர் தந்த கொடையாகும். கோவை பேரூர் பட்டீஸ்வரர் கோவில் சிறப்புமிக்க கோயில். அது சிதம்பரத்தை காட்டிலும் சிறப்பாக இருப்பதால் அக்கோயிலுக்கு மேலை சிதம்பரம் என்று பெயர். இது கோவை தந்த கொடையாகும். அதுக்கடுத்தது எங்கே எங்கு சென்றாலும் எடுத்துச் செல்லும் வானொலி பெட்டி மற்றும் சிறு சிறு இயந்திரங்கள்லாம் செய்து மக்களுக்கு பயன்பெறும் வகையிலே எல்லாம் எல்லாம் கொடுத்த கோவையைச் சேர்ந்த ஜி டி நாயுடு அவர்கள் கோவையைச் சேர்ந்தவர். அவர் கோவை தந்த கொடையாகும்.
நன்றிங்க ஐயா.
சரி, நன்றிங்க.
நன்றி.
வணக்கம். அமைப்பு வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். சிறு நடுக்கமாக இருக்கும் முன்னாடி கவிதை வாசிக்கிறதும் கவிதை எழுதி படிக்கிறதும்.
படிங்க படிங்க படிங்க.
அந்த பழைய ரைட்டு தவறு திருக்குறள்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வருதுங்க. ஃபர்ஸ்ட் திருக்குறள் முடிச்சுட்டு ஈட்டடிங்க. கோயமுத்தூர் தந்த கொடை. சிற்பக்கலைக்கும் சிறப்பு தருவதோ, சிற்பக்கலைக்கும் சிறப்பு தருவதோ சிற்றுளிக்கு ஓர் அறந்தான் ஏகன் கொற்றவன் கோயிலாகும், ஏகன் கொற்றவன் கோயிலாகும் மேலை சிதம்பரம் பேரூர்தான் கோயமுத்தூர் தந்த கொடை. அதே ஈட்டடி கோயமுத்தூர் தந்த கொடை. இரவா பனையும் புழுக்காத சாணம், இரவா பனையும் புழுக்காத சாணம் பிறவா புலியும் புவியில் அரிதன்றோ தேயா கள்ளி என்றே, தேயா கள்ளி என்றே எலும்பினை எலும்பினை மாற்றும் தலம், மாற்றும் தலம் கோயமுத்தூர் தந்த கொடை. அதே ஈட்டடிக்குங்க. கோயமுத்தூர் தந்த கொடை. கோவன் வணங்கிய தெய்வம் கோணியம்மன், கோவன் வணங்கிய தெய்வம்தான் கோணியம்மன். கோவை நகரத்தின் காவல், கோவை நகரத்தின் காவல். அவையத்தின் தாயாக அன்னை அருள்மழை பொழியும் கோயமுத்தூர் தந்த கொடை. அடுத்து இன்னொரு கவிதை ஈட்டடிக்கு கோயமுத்தூர் தந்த கொடை. குறிஞ்சியின் தெய்வமாம் முத்தமிழாய் வேலோன், குறிஞ்சியின் தெய்வமாம் முத்தமிழாய் வேலோன் குறிஞ்சியுள் ஆழ்திரு கோமான் இறையெனவே, ஆழ்திரு கோமான் இறையெனவே சேயோனும் மேவியுமே போற்றும் மருதமலை கோயமுத்தூர் தந்த கொடை.
கோயமுத்தூர் தந்த கொடை. அடுத்த லைன் படிக்கிறேன். கரும்பு விளைச்சல் வளர்த்தே மகசூல் பெருக்கியே, கரும்பு விளைச்சல் வளர்த்தே மகசூல் பெருக்கியே தந்த கதிர்தான் கருத்தினில் ஆயிரமாம். வேளாண்மை பண்ணை வேளாண் வேளாண்மை பண்ணை உயர்வுக்கு கோயமுத்தூர் தந்த கொடை. ஐயா, அவருக்கு முன்னாடி கவிதை வாசிக்கிறது கொஞ்சம் நடுக்கமா இருக்குங்க, அதான் திணறல.
இலக்கிய பேரவையின் முன்னோடிகளே, அரங்கத்தில் அமர்ந்திருக்கும் எனது அருமை தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். என்னுடைய அருமை நண்பரும் எனக்கு பல ஆலோசனைகள் சொன்ன திரு புலவர் சாமியப்பன் அவர்களுக்கு இந்த என்னுடைய கவிதையை சமர்ப்பிக்கின்றேன். தலைப்பு கோயமுத்தூர் தந்த கொடை. எத்திசையும் புகழ் மணக்கும் தமிழ் போல் தித்திக்கும் சிறுவாணி சுவை தண்ணீரை பருகி மகிழ்ந்து பரவசமானேன், அது கோயமுத்தூர் தந்த கொடை. அறுசுவை அமுதளித்து செல்விருந்தோம்பி வரும் விருந்தை எதிர்நோக்கும் மாண்பு கொங்கு மண்ணோடு கலந்த குணம், அது கோயமுத்தூர் தந்த கொடை. வாங்க என்னங்க தேனுங்க என்று பாச மழை பொழிந்து உறவாடும் பாங்கு அகிலத்தில் வேறெங்கும் கண்டதில்லை, இது கோயமுத்தூர் தந்த கொடை. மானம் காப்பது நல் ஆடைகள், அதை பாவோடு ஊடை நூலை பாங்குடன் சேர்த்து அழகாய் நூற்கும் பஞ்சாலைகள் நூறு, அது கோயமுத்தூர் தந்த கொடை. தமிழன்னை பெற்றெடுத்த தவப்புதல்வன் அவர் தமிழ்நாடு இலக்கிய பேரவையை தாங்கிய தூண். தமிழ்நாடு இலக்கிய பேரவையை தாங்கிய தூண் சென்னா புலவர்கோன் சாமியப்பனார், கோயமுத்தூர் தந்த கொடை. தமிழன்னை பெற்றெடுத்த தவப்புதல்வன் அவர் தமிழ்நாடு இலக்கிய பேரவையை தாங்கிய தூண் சென்னா புலவர்கோன் சாமியப்பனார், கோயமுத்தூர் தந்த கொடை. நன்றி, வணக்கம்.
மலையுச்சி மேகம் பொழிந்து தர வெள்ளம் பெருக்கெடுக்கும் நொய்யலில் அள்ளியே தீய கழிவுகளை சேர்க்காதீர், ஏனென்றால் நெய்தல்தான் கோயமுத்தூர் தந்த கொடை. வெள்ளி மலையுச்சி மேகம் பொழிந்து தர வெள்ளம் பெருக்கெடுக்கும் நொய்யலில் அள்ளியே தீய கழிவுகளை சேர்க்காதீர், நொய்யல்தான் கோயமுத்தூர் தந்த கொடை.
ஏனுங்க என்க. இந்த உரை நூல்களில் நாம் பார்க்கிறோம், என்க என்ற சொல் ஒரு வியங்கோள் வினைமுற்று சொல் வரும். அவர் கூறினார் என்க, நூலாசிரியர் பலர் பாடினார் என்க, இக்கருத்து தவறு என்க என்று என்க என்க என்று உரைநூல்களில் முடியும். அந்த என்க என்பதனுடைய மிச்சம்தான் எங்க, வாங்க, போங்க. அது கோயமுத்தூர் காப்பாற்று வருவது. என்க எனுமோர் வியங்கோள் வினைமுற்றை கொங்கு பணிவு குழம் குணம் காட்டி கொங்கு பணிவு குணம் காட்டி இங்கென்று நேயத்தோடு என்னுங்க வாங்க எனக்கூறும் எனக்கூறல் கோயமுத்தூர் தந்த கொடை. வாங்க வணக்கமுங்க, மாரி மழை எப்படிங்க, ஏங்க வெகு நாளா வந்தீங்க, தாங்கியே வாய் மணக்க பேசி வயிறார உண்பித்தல் கோயமுத்தூர் தந்த கொடை. நல்லாத்தா பொன்னாத்தா நாகாத்தா பூவாத்தா செல்லாத்தா தங்காத்தா செம்பாத்தா நல்லாத்தா தூய முத்து செந்தமிழில் தோகையர்க்கு பேர் பேர் வைத்தல் கோயமுத்தூர் தந்த கொடை. இன்னும் சில வெண்பா இருக்கு, அதை முடிக்கிறேன்.